السلام عليكم ورحمه الله وبركاته الحمد لله الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور انفسنا ومن سيئات اعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له ونشهد ان لا اله الا الله وحده لا شريك له ونشهد ان سيدنا ومولانا محمدا عبده ورسوله اللهم صل على سيدنا مولانا محمد تب القلوب ودوائها وعافية الأبدان وشفائها ونور الأبصار وضيائها وعلى آله وصحبه وسلم أما بعد فقد قال الله تعالى في القرآن الكريم الفرقان المجيد اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم ولا تصلی علی حد منہم مات ابدا ولا تقوم علی خبری قال نبی صلی اللہ علیہ وسلم والذی نفسی بیدہی ما لقیت الشیطان صالقا فجن کتو اللہ صدق فجن غیر او کما قال علیہ السلام صدق اللہ علیہ وسلم صدق اللہ علیہ وسلم سبحانتہ لا اماننا اللہ ما علمتنا انکان تلالیم حقیم اور مشرہ دی صدری ويسر لي اپری وحلل اقدردن من حسائی یفقہ و قولی انوریدو اللہ علیہ السلام نستقات وما توفیقی اللہ بالله پہلالیکم اللہ علیہ وسلم اکرام کرتے ہیں صلاة اللہ علیہ وسلم اللہ علیہ وسلم ஈருலக சர்தார் எம்பர் மாதம் அவர்கள் மீதும் அவர்களுடைய அடிச்சுபடுகளை மற்றும் நம் அனைவர்கள் மீதும் ஏனைய இஸ்லாமியர்கள் மீதும் என்றென்றும் நிலவருக்குமாக ஆகியோம் பிறந்த பெருமதிக்கு உரிய பெரியவர்களே அவராக நேரடியார்களே அதாவது வேறொரு நாள் ஹெஜ்ரி ஆயிரத்தி நானூத்தி நாற்பத்தி ஆறின் துவக்கத்தை ஓரிரு நாளில் ஓரிரு நாட்களில் அடையவிருக்கிறோம் ஆகிய சங்கமாகவே செல்லும் அவர்கள் மக்காவின் ஐம்பத்தி மூன்று ஆண்டு காலங்கள் வசித்த பிறகு மீதி உண்டான பத்தாண்டு காலங்களில் மதீனாவில் செல்லவர்கள் வசிக்கிறார்கள் நவிகலாவுடைய பெரும்பான்மையான சாதனைகள் நாற்பது வயதில் நபித்துவம் பெற்று பதிமூன்று ஆண்டு காலங்களில் ஐம்பத்தி மூன்று வயது வரை செல்லதாமுரேங்க சிலவர்கள் மக்காவில் வசித்திருந்தாலும் கூட பத்தாண்டு காலங்கள் மதீனாவுக்கு வந்த பிறகுண்டான பத்தாண்டு காலங்களில் நவிகல பெருமானா சொல்லதாமுக்கு சென்றவர்களுடைய சாதனைகள் அபரிமிதமானவை அந்த நாட்களை நினைவு கூறும் விதத்தில்தான் செய்த உமரதி அல்லா அவர்களுடைய ஆட்சி காலத்தில் இஸ்லாமியர்களுக்கென்று ஒரு நாட்காட்டி தேவை என்கிற அடிப்படையில் சகாபாக்களின் எல்லோருடைய ஒருமித்த கருத்தோடு என்கிற இந்த புத்தாண்டு நடைமுறைக்கு வருகிறது எனவேதான் உமரதி அல்லா முத்தலாம் அவர்களை மறந்துவிட்டு உமர்ல்லாத்தால அவர்களை தூரமாக்கி வைத்துவிட்டு இஸ்லாமிய ஹெஜரியை வெளித்து பார்க்க முடியாது பல விஷயங்களிலும் உமர் ரதி அல்லாத்தர்கள் தன்னுடைய இருபத்தி ஏழாவது வயதில் தமிழினாய் மசூத் கரம் பிடித்து இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்ட உமர் அதி அவர்கள் பல சந்தர்ப்பங்களிலேயும் இஸ்லாம் தலை தோங்குவதற்குண்டான சட்ட இஸ்லாம் முன்னேறுவதற்குண்டான வாய்ப்புகளை இன்னும் சொல்ல போனால் பல நேரங்களில் அல்லாமனுடைய வார்த்தைகளை உமரது அல்லாமு தலாம் அவர்கள் தன்னுடைய நாபினால் ஒளிந்த நிகழ்வுகளை நபிகள பெருமானு சொல்லிப் காட்டுவார்கள்

அந்த வழியில் ஷைத்தான் நடப்பதில்லை அவன் உமர் நடக்கும் வழி அல்லாத வேறு வழியை தேர்ந்தெடுத்துகிறான் எது நபிகிழந்தர்மான சன்னல்லாக சொன்னது அக்கால ஷைத்தானுக்கும் இக்கால ஷைத்தான்களுக்கும் பொருந்தும் உமரது எல்லாம் அவனுடைய வழி என்றாலே அது தீய வழி போன்றும் உமரது எல்லாம் தானால் அவர்கள் காட்டியது என்றாலே அது மார்க்கம் இல்லை என்பது போன்றும் சொல்லக்கூடியவர்கள் நவிகிழந்தர்மானா சல்லாஹ் உடைய வார்த்தைகளை வேண்டும் அப்பாஸ் விரிவுரையாளர்களுக்கெல்லாம் அவர்களால் இவருக்கு குர்ஹான் ஞானத்தை தருவாராக என்று துவா செய்யப்பட்ட செய்து அபாஸ் அவர்கள் சொல்கிறார்கள் அவர்களை பற்றி பேசுவதை அதிகமாக்குங்கள் அதிகமாக உமர்த்தை பற்றி பேசுங்கள் உமர் உமர் எங்கெல்லாம் பேசப்படுவாரோ பற்றி பேசப்படுமோ அங்கெல்லாம் நிச்சயம் நீதத்தை பற்றி பேசப்படும் உமர் என்றாலே ஞாபகத்துக்கு வருது உமரது எல்லாத்தானுடைய நீதம் தான் தான் யாராக இருந்தாலும் எப்படிப்பட்டவராக இருந்தாலும் மார்க்க அடிப்படையில் மீதத்தை சத்தியத்தை விட்டுக் கொடுக்காதவர் அல்லா பேசப்படுவார் மீதத்தை கற்றுத்தந்தவன் மீதமானவன் அல்லாஹ் அல்லாவை போல மீதமானவர்கள் யாரும் இல்லை எனவே உமரை பற்றி நீங்கள் அதிகம் பேசுங்கள் உமர் எங்கெல்லாம் பேசப்படுகிறாரோ அங்கெல்லாம் மீதம் பேசப்படும் நீதம் எங்கெல்லாம் பேசப்படுகிறதோ அங்கெல்லாம் அல்லாஹ் பேசப்படுவார் என்று ஹனரத் இப்னு அப்பாஸ் রাদিয়াল্লাহு த تعالی அவர்களே அறிவித்து காட்டுவார். உமர் রাদিয়াল্লাহு த تعالی அவர்களுடைய மார்க்கமும் அவர்களுடைய இஸ்லாத்தின் வருகையும் சாதாரணமானவை அல்ல. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி சிலவர்கள் அவர்கள் அல்லாஹ்விடத்தில் செய்கிறார்கள். அல்லாஹ் ஹு அயிஸ் அல் இஸ்லாம ப உனக்கு பிரியமான உனக்கு மிக மிக பிரியமான இரண்டு நபர்களில் ஒருவரை கொண்டு நீ இந்த மார்க்கத்தை கண்ணியப்படுத்துவாய் அல்ல இஸ் இஸ்லாம் ஒவ்வொரு சந்தர்ப்பத்திலையும் கேட்கல பலஸ்தீனுக்காக காஷ்மீருக்காக எங்கெல்லாம் இஸ்லாமியர்கள் நசுக்கப்படுகிறார்களோ அப்போதெல்லாம் அல்லாவிடத்தில் கேட்கிறது வார்த்தை அல்லாம் இஸ்லாம் இஸ்லாத்தையும் முஸ்லீம்களையும் காப்பாயாக இஸ்லாத்தையும் முஸ்லீம்களையும் கண்ணியப்படுத்துவாயாக அல்லாட்ட கேட்கிறோமே தமிழிநாயகன் சலுல்லா அலி சிலவர்கள் அப்படி கேட்டார்கள் கண்ணியப்படுத்துவாயாக காப்பாற்றுவாயாக யாரை கொண்டு உனக்கு பிரியமான இரண்டு நபர்களில் ஒருவரை கொண்டு உமர் சத்தா ஒன்று அபூஜகளை கொன்று அல்லது உமர்தரல் சத்தாவது அவர்களை கொண்டு இதை சொல்லவிட்டு செல்லும் சொல்லுவார்கள் அல்லாஹ் சட்டாவை அதிகம் புரியப்பட்டான் எனவே அவரை தேர்ந்தெடுத்தார் அபூ ஜஹலா உமரா இருவரில் ஒருவரை கொண்டு இந்த இஸ்லாத்தை வலுப்படுத்து என்று நபிகள் நாயகம் ரசூலுல்லாஹி செல்லலா என்று சொல்ல முழுமே தன் வாய் திறந்து கேட்டு அல்லாஹினால் ஏற்றுக்கொள்ளப்பட்டு

முக்காலத்தில் சில மனிதர்கள் இருந்தார்கள் அவர்கள் நபிமார்கள் எல்லாம் அல்ல அவர்கள் நபி அல்ல ஆனால் நபித்துவத்தின் விஷயங்களை அவர்கள் பேசுவார்கள் அவர்கள் நபி அல்ல நபியாக தேர்ந்தெடுக்கப்படவில்லை ஆனால் ஒரு நபி என்ன செய்வாரோ ஒரு நபி என்ன பேசுவாரோ ஒரு என் நபி என்ன சாதிப்பாரோ அதையெல்லாம் செய்யக்கூடியவர்களாக சில மனிதர்கள் அக்காலத்தில் இருந்தார்கள்

லகான எனக்கு பின்னால் நபிமார்கள் கிடையாது நான் இறுதி நபி நான் கடைசி நடி இறுதி தூதல் எனக்கு பின்னால் நபித்துவம் யாருக்கும் கொடுக்கப்படாது யாரும் நபியாக போவதில்லை ஆனால் லக்கான நிம்பாதி நபி எனக்கு பின்னால் ஒரு நபி இருப்பதாக இருந்தால் லக்கானோ மருமனல் சத்தா அது மருமனல் சத்தா பிரதி எல்லாத்தாலும் அவர்களாக இருக்கும் என்று அங்கே கண்மணியாக இந்த சூதுவாகி செல்லவாக வரையும் செல்லும் அவர்கள் இங்கே உமர் ரதி எல்லாத்தாலும் அவர்கள் சஹாபாக்களிலேயே அஜல்லு சஹாபா மிக உயர்தரமான தரத்தை பெற்ற சஹாபியா அசாபிய கூனல் அவ்வளோன் என்று அல்லாஜல் குரானில் மக்காவிலிருந்து மதீனாவுக்கு நபிகளாரோடு முதன் முதலாக முந்திக் கொண்டு வந்தவர்கள் என்று அல்லாஹ் சொல்கிறார் அஸ்ஸாபிகூனல் அவ்வலினில் கட்டுப்பட்ட ஹஜ்ரத் உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் அஷரத்துல் முபஷரா என்று இந்த உலகத்திலேயே இவர் சொர்க்கவாதி என்று கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களால் நன்மாராயம் கூறப்பட்ட பத்து சஹாபிகளில் ஒரு சஹாபியான ஹஜ்ரத் உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் இந்த உலகத்தில் எனக்கு பின்பு நபி வருவதாக இருந்தால் அது உமராக இருக்கக்கூடும் என்று சொன்னவர் அஜரத் உமர் ரதி அல்லா தலாம் அவர்கள் இஸ்லாத்தினுடைய நான்கு ஹலீஃபாக்களில் மிக மிக முக்கிய ஹலீஃபாவாக இஸ்லாம் மிக வேகமாக பரவியது உமரதி அல்லா தன்னுடைய ஆட்சி காலத்தில் அப்படிப்பட்ட ஹிலாஃபத்துக்கு சொந்தக்காரரான அஜரத் உமர் ரதி அவர்கள் ابن عمر رضي الله تعالى عنه الله ذكره مثل الحديث قال النبي صلى الله عليه وسلم إن الله تعالى جعل الحق على لسان عمر وقلبه نحن صدر ذي الله من صحيح عن حديث متفقون عليه أنجرا بخاري مسلم ترمذي إدم بجرا حديث أن الله تعالى جعل الحق على لسان عمر وقلبه அல்லாஹ் சத்தியத்தை உமருடைய நாவில் வைத்திருக்கிறார் உமர் வாய் திறந்து ஒரு வார்த்தை பேசினால் அது சத்தியமாக இருக்கும் அது உண்மையாக இருக்கும் வ கல்வி உமர் ஒன்றை நினைத்தால் உமருடைய கல்வியில் உமர் ரதியல்லாஹு அத்தானுடைய ஒன்று தோன்றினால் அது சத்தியமாக இருக்கும் என்றார்கள் இப்னு நாயம் சல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இன் ஹக்க அலா லிசானி உமர் வ قلபிஹி உமர் ரதியல்லாஹு தஆலா அவர்கள்ளுடைய நாவிலும் உமர் ரதியல்லாஹு தஆலாளுடையுள்ளத்திலும் அல்லாஹ் சத்தியத்தை வைத்திருக்கிறான் என்ற கன்னி நாயகர் ரசூலுல்லாஹி சல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள் மட்டுமல்ல பல சந்தர்ப்பங்களில் உமரலி அல்லாவு தாலான்னு அவர்கள் இந்த அதிசை மீட்பிக்கும் விதமாக சத்தியம் உமருடைய நாவல் நடனம் ஆடுகிறது என்கிற செல்லவாகரை விசரனோடைய வார்த்தையை மீட்பிக்கும் விதமாக பல சந்தர்ப்பங்களில் உமரலி அல்லாவு தாலான்னு அவர்கள் சொன்னதை அப்படியே ஆமோதித்து அல்லாஹ் அலசான குலத்தாலா புரஹாவுடைய வசனத்தை இணைக்கி வைத்திருக்கிறார் உமரலி அல்லாவு தாலவர்களே வாதரிந்து அல்லாஹ் அலசான குலத்தாலா மூன்று விஷயத்தில் நான் அல்லாவோடு ஒத்துப்போனேன் அல்லாவை என்ன நினைத்தானோ அதை நான் நினைத்தேன் பட்டியலிடுகிறார்கள் பத்துக்கும் மேற்பட்ட விஷயங்களில் அவர்கள் குர்ஆன் என்ன சொல்ல விருந்ததோ அதை அல்லாவிடமிருந்து கேட்ட பெற்றவர்கள் உமர் என்ன சொன்னாரோ அதை குர்ஆனின் வசனமாக அல்லாது இறக்கி வைத்தார் என்று பட்டியலிட்டு காட்டுகிறார்கள் ஹஜ்ஜி நிறைவு ஹாஜிகள் திரும்பிக் கொண்டிருக்கிற நேரம் ஹஜ்ஜி மிக குறிப்பாக தவாஃபை நிறைவு செய்த பிறகு காபாவினுடைய வாசலுக்கு முன்பாக இருக்கக்கூடிய மகாமை பிராகி என்று சொல்லப்படுகிற அந்த இடத்தில் அந்த இடத்திற்கு முன்பாக நின்று தொழுவது சிறப்பு அந்த இடத்துல நின்று தொழுகிறதுக்கு எவ்வளவு முண்டி அடிச்சு போவாங்க என்று நமக்கு தெரியும் மகாம் இப்ராஹிம் அலி இஸ்லாம் அவர்கள் காபாவை கட்டுவதற்காக அந்த கல்லின் மீது ஏறி நின்ற போது அவர்களுடைய கால் தடத்தை அல்லாஹ் பதிய செய்து அந்த இப்ராஹிம் அலி காலடி தடம் பதிந்த அதை வரைக்கும் அடையாள சின்னமாக அல்லா ஜல்லஷான தல ஆக்கி வைத்தார் ஆனால் உமர் அலி அல்லாஹு தலான் அவர்கள் நவிகள் நாயகம் செல்லல்லா அலிவசல் அவர்கள் காபாவை வலம் வந்து கொண்டிருக்கிற போது மகாம இப்ராஹிமை சுட்டி காட்டி இப்ராிம் நீங்கள் மக்காமை இப்ராஹிம் என்கிற இந்த இடத்தை தொழுமிடமாக ஆக்கிக் கொண்டால் நன்றாக இருக்கும் நல்லது இதை நீங்க தொழுமிடமாக மாற்றணும் இங்கு தொழுவது சிறப்பாக மாற்றப்பட வேண்டும் உமரவி அல்லாஹத்த வற்புறுத்தி கொண்டு கொண்டிருந்தார்கள் ஆயத்தை இறக்கி மகாமி இப்ராஹிமை தொழுவிடமாக மாற்றினார் மகா இப்ராஹிம் தொழுமிடமாக முசல்லமாக மாற்றப்பட்டது அதற்கு உமரதி அல்லாஹத்தாலா அபு அவர்களுடைய நாவினால் அதற்கு முன்பே நன்மாராயமாக பஷாரத்தாக சொல்லப்பட்ட விஷயம்

உங்கள்ட நல்லவங்களும் வர்றாங்க கெட்டவங்களும் வர்றாங்க நல்லவனும் வர்றாங்க கெட்டவனும் வர்றான் எனவே அமர்த்த உக்மினி யார சொல்ல அவங்களுடைய மனைவிமார்கள் இப்படி ஹிஜாப் இல்லாம அந்நி ஆண்களுக்கு முன்னால் வந்துட்டு போறதெல்லாம் அவ்வளோ நல்லதா தெரியல ஏன்னா கெட்டவனும் வர்றான் அவனுடைய அவ எண்ணங்கள் என்னென்னோ இருக்கும் எனவே இது நல்லதா தெரியல எனவே நீங்கள் ஹிஜாபோட்டுக்கு சொல்லுக்க கூடாதா சொல்லக்கூடாதா உங்களுடைய மனைவிகளை ஹிஜாப் போட சொல்ல கூடாதா என்று அதற்கு உமர் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி صلى الله عليه தொடர்ந்து கேட்டுக்கொண்டிருந்தார்கள் அல்லாஹ் தனது ஷானஹுவ தஆ ஹிஜாபினுடைய ஆயத்தை இறக்கி வைத்தார் அப்துல்லா பின் உபைர் சலூய் முனாபிகேருடைய தலைவர் صلى الله அவர்களோடு நானும் முஸ்லிம் என்று சொல்லிக்கொண்டு இஸ்லாத்தை குழிதோண்டக் கூடிய அத்தனை வேலையும் செய்தவர் செல்லல்லா நலி வல்லம் அவர்களையே கொலை செய்ய துணிந்தவன் இஸ்லாத்தை அழிப்பதற்கு கூட இருந்து கொண்டே குளிபரித்தவன் அந்த குளிபறித்த கூட்டத்திற்கு தலைவனாக இருந்தவன் அப்துல்லாவிபை சொல்லுவது அவர் இறந்து போனார் அவருடைய ஜனாசா மஸ்ஜித் நபரைக்கும் வருகிறது அபிகல் நாயகன் சல்லாஹ் அழிவு அவர்கள் தொலை வைப்பதற்கா போறாங்க தான் நான் தொலை வைக்க போறேன் என்று தொலை வைக்க போறாங்க

நபிகளாரை கொலை செய்ய வேண்டும் என்கிற அளவுக்கு மோசமானவன் அப்துல்லா பின் உபை பின் எனவே அவன் இறந்து போன யாரோ ஒருவர் கொலை வைக்கட்டும் சொல்லி இறந்து போனார் தொலை வைக்கப்பட வேண்டும் மாற்று கருத்து இல்லை தொழட்டும் தப்பில்லை நீங்களும் பின்னால் நின்று தொழுவுங்க தப்பில்லை ஆனால் நீங்கள் முன்னின்று தொலை வைக்க கூடாது நீங்க முன்னின்று தொலை வைத்தால் அவனுக்கு அது மரியாதையாக மாறும்

இந்த அயோக்கியனுக்காக நீங்கள் இஸ்தி செய்தாலும் பாவ மன்னிப்பு கேட்டாலும் பாவ மன்னிப்பு கேட்காமல் போனாலும் நீங்கள் எழுபது தடவை இவனுக்காக பாவ மன்னிப்பு கேட்டாலும் தலை எங்கருல்லாமலும் அல்லாஹ இந்த அயோக்கியதையும் மன்னிக்குமாட்டான் அவனுக்கு முன்னாடி தண்டனையை தொடுத்து தீர்வேன் உடம்ப அவ்வளவு அயோக்கிய பயவன் என் அல்லாஹ் ஜனஷா தன சொன்னான் ஆயத்தை இறங்கிடுச்சு ஆயத்தை இறங்கின பிறகு செம்மணிநாயகன் செல்லாகவர் என்று செல்லவரும் சொன்னார்களை எல்லாம் என்ன சொல்லியிருக்கான் எழுபது தடவை ஸ்டீபா கேட்டாலும் மன்னிக்க மாட்டேன்னுதானும் சொன்னான் ஒருவேளை இருபத்தோரு தடவை கேட்டா மன்னிக்க வாய்ப்பு இருக்கா இல்லையா எழுபது தடவை கேட்டா மன்னிக்க மாட்டேன் தானும் சொல்லியிருக்கான் எழுபதை விட அதிகமா கேட்டால் அல்லா மன்னிக்க கூடும் என்றால் அவன் மன்னிட்டு போடுவதற்கு காரணமா இருக்கணும்னு ஆசைப்படுறேன்னு சொல்லி செல்லல்லாமலையே செல்வர்கள் போய் அக்கல்லாத உபயோக செல்வருக்கு ஜனாசா தொலை வைத்தார்கள் தொலை வச்சு முடிஞ்சிருச்சு அடக்கம் மன்னி முடிஞ்சாச்சு அல்லாஹ் சாமகுதத்தால சூரத்து தோப் அவருடைய எண்பத்தி நான்காவது திருவசனத்தை இறக்குகிறார் நடந்தது நடந்ததாக இருக்கட்டும் ஒலா துசனி அலா அகற்றும் மினுகும் மாத்த இனி இது போன்று அயோக்கியர்கள் எவன் சத்துப்போனாதோ அவனுடைய ஜனாசாதை நபியை நீங்கள் தொலை வைக்க கூடாது ஒலா தக்கும் அலா கபிருகி அவன் அடக்கப்படுகிற கபுரிகளையும் போய் நீங்கள் நிற்கக்கூடாது கூட ஜனாசாத பின் தொடர்வது நன்மை கூட போய் அடக்கம் நிக்கிறது அவர்களுக்காக பிரார்த்திப்பது நன்மை என்று சொல்லி பெறுகிற மாற்றம் அல்லாது சொன்னா இவன் அயோக்கியன் அயோக்கியன் என்பது வெளிப்படுத்தப்பட வேண்டும் அயோக்கியன் என்பது தெளிவுபடுத்தப்பட வேண்டும் எனவே இந்த அயோக்கியனுக்காக முனாசிக்கனுடைய தலைவனுக்காக வனாத்து சந்தி அனாகஜி மின்கும் மாத்த நடந்தது நடந்து போகட்டும் இனி ஒரு அயோக்கியன் சத்து போகிற போது அவருடைய ஜனாதாவை நீங்கள் தொலை வைக்க கூடாது அவருடைய கதரில் போய் நீங்கள் நிற்க கூடாது என்று அல்லா ஜலசான உமரதி அல்லாஹு தாலான் அவர்கள் என்ன சொன்னார்களோ அதற்கு தூதுவாக அல்லாஹும் ஆயத்தை இறக்கி முடிச்சுட்டான் மதுருடைய பொருட்களும் நடந்து முடிஞ்சிருக்கு பதிலுடைய போர்க்காலத்தில் எழுபது கைதிகள் பிடிபட்டு இருக்கிறார் எழுபது கைதிகளை பிடிபட்டு செல்லலா சமைச்சிருக்கிறார் இப்ப நபிகள் செல்லலாலே செல்லம் செய்த அபுபக்கர் சித்தி உமரது இல்லாவத்தரன் அலிவது இல்லாவத்தரன் போன்ற பெரும் சகாபாக்களோடு மஷ்வரா செய்கிறார் ஆலோசனை செய்கிறார் பதிலுடைய போர் கைதிகள் இருக்கிறார் இந்த கைதிகளை நம்ம என்ன செய்யறது செய்தன அபுபக்கர் சித்தி ரவி இல்லாவத்தரன் சொல்றாரு யார சூழல்லா செல்லலா அலே செல்லம் வேற யாரும் இல்ல ஏதாவது ஒரு விதத்தில் எங்க சச்சா எங்க பெரித்தா அவங்க பெரித்தா அவங்க அப்பா இப்படிதான் எல்லாமே எல்லாம் ஒரு குடும்பத்துல உள்ளவங்கதான் மக்கள்ல இருந்து வந்தவங்கதான் நாம தான் பிறந்தோம் அங்கதான் இருந்தோம் நம்மள ஏதோ ஒரு விதத்தில் ஒரு உறவினர் தான் இந்த எழுபது பேரும் ஏதோ ஒரு விதத்தில் நம்முடைய இஸ்லாமிய சொந்தங்களுக்கு உறவினராகத்தான் இருப்பாங்க ஏதோ தெரியாம வந்துட்டாங்க வந்து பட வேண்டியதும் பட்டுட்டாங்க பதில்ல எவ்வளவு பெரிய கேவலம் அவங்களுக்கு கிடைச்சிருச்சு பதில்ல எந்த அளவுக்கு அவங்க தோத்து போனாங்க அல்லாவுடைய சக்தியை அல்லாவுடைய விஷயத்த அவங்க உணர்ந்துட்டாங்க இப்ப போய் நாம இவங்களை இன்னும் கொடுமைப்படுத்த வேண்டிய அல்லது தொலைக்க வேண்டிய அவசியம் இல்ல இப்போதைக்கு இவங்கள்ட்ட நம்ம ஏதாவது திணை தொகை வாங்கிக்கிட்டு இவங்களை ரிலீஸ் பண்ணிடலாம் அப்படின்னு அவன் சொன்னாங்க அவர்கள் உமர் உமர்தி லாபத்துலான் ஐடியா கேட்கிறார் இந்த பதில் கைதிகளை என்ன பண்ணலாம் உமரதி அல்லாத்தலான்னு சொன்னாங்க நான் அவத்தலான்னு சொல்ற கருத்துக்கு மாறுபடுறேன் நான் அந்த கருத்தை ஏத்துக்கல இன்னும் ஏத்துக்காது மட்டுமல்ல அவ்ந்த என்ன சொன்னாங்க நம்ம சொந்தத்துல உள்ளவங்கதான் இருப்பாங்கன்னு சொன்னாங்கல்ல நான் சொல்றேன் ஏன் சொந்தக்காரன் அதுல இருந்தா அவனை நான் தான் கொள்ளணும் உங்க சொந்தக்காரன் அதுல இருந்தா அவரை நீங்க தான் கொள்ளணும் ஒவ்வொருவரும் மார்க்கம் என்று வந்தால் கலிமா என்று வந்தால் இஸ்லாம் என்று வந்தால் இஸ்லாத்தை பொறுத்தவரை இஸ்லாத்துக்கு எதிரியாக என் குடும்பத்தில் ஒருவன் நின்றாலும் அவன் எதிரி எதிரிதான் தான் குடும்ப நண்பனாக குடும்ப உறவாக பார்க்கக்கூடாது அவன் இஸ்லாத்துக்கு எதிரான ஒரே கண்ணோட்டம் தான் அவன் இஸ்லாத்துக்கு எதிரானவன் நான் அல்லாவிடத்தில் அல்லாஹனுடைய மார்க்கத்தை நேசிக்கக்கூடியவனாக நேசிக்க கூடியவன் என்பதை உரத்த சொல்ல வேண்டுமானால் நான் என் உறவினரை என் கையாலேயே நீட்ட வேண்டும் அதுதான் சரியான தண்டனை அப்பதான் இனி ஒருவனுக்கு இந்த தைரியம் வராது நம்ம தாக்கணும் நம்ம மேல கை வைக்கணும் என்கிற தைரியம் இனி ஒருவனுக்கு வராது எனவே இவர்களில் யார் யார் யாருடைய உறவினர்களாக இருக்கிறார்களோ இஸ்லாமியர்களில் அவர்களை கொண்டே இவர்கள் அழிக்கப்பட வேண்டும் இவர்கள் கொலை செய்யப்பட வேண்டும் காரணம் இவர்கள் நம்மை எதிர்த்து வந்தவர்கள் என்ன உமரது சொன்னாங்க அணிநாயக் அப்போ இப்படிதான் சொல்லிட்டு இருக்கார் அப்படின்னு அவரை ஆப் பண்ணிட்டு செய்திகிறது எல்லாத்தரும் சொன்ன அந்த விஷயத்தை ஏற்று கைதிகளை பிணை கைதிகள் அவங்களுடைய பணத்தை கொடுத்துட்டு அவங்க ரிலீஸ் ஆகலாம் சில பேருக்கு செல்லதா அலி அவர்கள் கல்வி கற்றுக் சொன்னாங்க அரபனுடைய லாங்குவேஜ் தெரியாத முஸ்லீம்களுக்கு லாங்குவேஜ கத்துக் கொடுத்துட்டு அவங்க அதன் மூலமாக ரிலீஸ் இப்படியெல்லாம் எல்லாம் செல்லதா ரிலீஸ் பண்ணாங்க அல்லாஹ் தலை ஷானுகத்தாக எட்டாவது சோராவில அறுபத்தி ஏழாவது ஆயத் ஆயத்தை இறக்கினா மா காணல் நபியின் ஐய கூணுவாசரா அத்தா யுசுஹின் அரவு பூமியில் குழப்பத்தை விளைவிக்கிற இந்த மோசமானவர்களை கைதிகளாக பிடித்து வைத்துக் கொள்வது ஒரு நபிக்கு அழகல்ல நீ அப்படி செஞ்சிருக்க கூடாது நீங்க அப்படி செஞ்சிருக்க கூடாது பின் என்ன செய்யணும் துரிதூன அரத துன்யா ஒல்லாக எரிதுல் ஆகிறா உலகத்தையா நீங்க விரும்புறீங்க அல்ல மறுமையை விரும்புறா மருமையை யோசிங்க ஒல்லாக அசீஸ் ஹக்கீம் அவர்கள் கொல்லப்பட்டிருக்க வேண்டியவர்கள் அவர்கள் கைதிகளாக பிடிக்கப்பட்டிருக்க வேண்டியவர்கள் அல்ல அவர்களிடத்தில் பிணைத்தொகையை வாங்கிக் கொண்டவர்களை விடுவித்திருக்க கூடாது என்று அவர்களுடைய வார்த்தைக்கு போதுவாக அல்லாதுடைய வசனத்தை இறக்கி வைக்கிறார் நம்மை போன்ற சாதாரணமானவர் அல்ல உமர் உமர் என்று நான் பெயர் வைத்துவிட்டால் நானும் அவரும் ஒன்னாயிட முடியாது அந்த உமர் அலி அல்லாஹத்தாலா அவர்கள் அவர்களுடைய நாவில் ஹக் இருந்தது சத்தியம் இருந்தது இருந்தது நேர்மை இருந்தது உண்மை இருந்தது ஏதாவது ஒண்ணுக்கு கூட பெயரை வைத்துக் கொண்டு நானும் உமர்னு சொல்லக்கூடாது அந்த உமரதி அல்லாஹுத் தாலானவர்களை மறந்து விட்டு மார்க்கத்தை நினைச்சு பார்க்க முடியாது அந்த உமரதி அல்லாஹத்தாலவர்கள் மூலமாகத்தான் மார்க்கத்துக்கு சாதகமான இஸ்லாத்திற்கு சாதகமான நமக்குள் ஒற்றுமை ஏற்படுவதற்கு சாதகமான பல விஷயங்களும் மார்க்கத்திற்கு அடையாளமிட்டு காட்டப்பட்டது அதில் ஒன்றுதான் ஹிஜ்ரத்தும் ஹிஜ்ரியும் இந்த ஹிஜ்ரி என்கிற புத்தாண்டு செய்திகாட்டுதலின் படி நமக்கு கிடைக்கப்பட்ட ஒரு பெரும் வரம் அல்லாஹ் அல்லாது பிறக்கிற புத்தாண்டை இஸ்லாமியர்களுக்கு சாதகமானதாக முஸ்லிம்களுக்கு சாதகமானதாக முஸ்லிம்கள் தலை நிமிர்ந்து வாழ்வதற்கு காரணமான புத்தாண்டாக அல்லாஹ் கே அறிந்து ஆக இக்காலத்தில்